Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationalquotes தாங்க பார்க்க போகிறோம். குடை மழையை நிறுத்தாது, ஆனால் நம்மை நனையாமல் தடுக்கும். தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காது, ஆனால் அதை எதிர்த்து போராட உதவும். எல்லோரும் நினைப்பது போல் நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. யார் என்ன நினைத்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு உண்மையாய் இரு, அதுவே போதுமானது. எந்த கையை குலுக்கி நகர வேண்டும் என்பதும் எந்த கையுடன் பிணைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டாலே போதும், வாழ்வது எளிதாகிவிடும். எழுதும்போது கூர்மையாய் எழுது, பேசுகையில் ஆழமாய் பேசு, கேட்கும்போது பணிவாய் கேள், யோசிக்கும்போது தெளிவாய் யோசி, வாங்கும்போது அளவோடு வாங்கு, கொடுக்கும்போது சிந்தித்து கொடு, சிந்தித்து கொடுத்த பின் யோசிக்காதே. பொருள், அன்பு, வார்த்தை. யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். கெட்டவனாக நீ இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டிய என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை மட்டும் பேசு, அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். நம் கைவிட்டு போகும் எதுவும் நம்முடையது இல்லை என்று உணர்ந்தாலே பாதி துன்பம் விலகும். மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடாமல், அடுத்தவரின் ஆசைகளை நம்மேல் திணித்து கொள்ளாமல், நமக்கு என்ன வேண்டுமோ அந்த வாழ்க்கை பாதையில் நாம் செல்ல வேண்டும். இதன் மூலம் மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். பொய்யே சொல்லாதே, நீதான் அதை காப்பாற்ற வேண்டும். உண்மையை சொல், அது உன்னை காப்பாற்றும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.